Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உளுந்தில் நிறைய செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு, 40 வயசானவங்களுக்கும் இந்த மூட்டு வலி அது இதுன்னு வராமல், இடுப்பு வலியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக உளுந்து ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்கேன். அதனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செகண்டாக ஏற்கனவே நான் உளுந்து வந்து லட்டு செஞ்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உளுந்தில் வச்சு கொழுக்கட்டை செய்யலான் இருக்கேன். வெள்ளை உளுந்து தான், நம்ம கருப்பு உளுந்து வந்து செஞ்சு அதுலேயும் செய்யலாம். ஆனால் வெள்ளை உளுந்துல தான் இது செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? தோல் இல்லாத உளுந்து, முழு உளுந்து. சரிங்களா? இதை இப்போ வாங்க எப்படி செய்கிறேன்னு காட்டலாம், பார்க்கலாம். இப்போ தான் முதல் என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, உள்ளே போகலாம்.
நான் பார்த்தீங்கன்னா ஒரு கப் நிறைய வெள்ளை உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா அலம்பிட்டு ஒரு 4-5 வாட்டி நல்லா அலம்பிட்டு ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். சரிங்களா? நல்லா ஊறணும். பாருங்கள், நான் ஊறினதை எடுத்து நல்லா தண்ணி வடிகட்டிட்டேன். நம்ம இப்போ மிக்சியில் போட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கணுங்க. தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கணும். சரிங்களா? தண்ணி போட்டிங்கன்னா மொழு மொழுன்னு ஆகிடும். தண்ணியான பிரச்சனை இல்லை, ஆனால் வந்து மொழு மொழுன்னு வரக்கூடாது, கொர கொரன்னு இருக்க மாதிரி இருக்கணும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்தால் தான் கொழுக்கட்டை நல்லாயிருக்கும். மாவு ஆயிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன், மொழு மொழுன்னு வழுவழுன்ட்டு இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி 1 2மா இருக்க மாதிரி இருக்கணும். நீங்கள் இதிலேயே கூட ஒரு 2 பச்சை மிளகா ஒரு வரமிளகா போட்டு அரைச்சிக்கலாம். நான் தனியாக போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், கடலைப்பருப்பு இதெல்லாமே போட்டுக்கலாம். நம்ம தாளிக்கிற எல்லா ஐட்டமும் போட்டுக்கலாம். சரிங்களா? எவ்வளோ மாவு நீங்கள் எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. சரிங்களா? நான் எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூனாக போட்டிருக்கேன். நல்லா பொரிஞ்சோடனே வரும் பாருங்கள், ஜீரகம் நல்லா இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போல்லாம் இந்த மாதிரியெல்லாம் அடிக்கடிக்கு வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பெரிய மலை வெங்காயத்தை சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அது ஒரு கப்பு நிறைய இருக்குது, எடுத்து போட்டுக்கலாம். மிளகா போட்டிருக்கேன், கிள்ளி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பச்சை மிளகா 2, வரமிளகா 1. முடிஞ்ச அளவுக்கு மல்லித்தழையை நிறைய போடுங்க. கருவேப்பிலை மல்லித்தழை நிறைய போட்டிங்கன்னா அது வந்து நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு டம்ளர் நிறைய தண்ணி விட்டுருக்கேங்க. தண்ணியை விட்டு நான் வந்து உளுந்துலேயே உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் உப்பு போடாமல் அரைச்சிங்கன்னா இப்போ போட்டுக்குங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம அரைச்ச உளுந்தை உடனே போட்டுக்கணுங்க. கொதிக்க வச்சு போட்டிங்கன்னா கட்டி மட்டியுமே ஆகிடும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் கிளறத்துக்கு. நீங்கள் தண்ணி விட்டவுடனே இருக்கிற உளுந்தெல்லாம் எடுத்து அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலக்கிக்கலாம். சரிங்களா? ரொம்ப கொதிச்ச அப்புறம் போட்டிங்கன்னா கட்டி மட்டியுமா ஆகிடும். பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்களா கிளறினோடனே எப்படி இருக்குது? இதை வந்து நம்ம அடி பிடிக்காத கெட்டியான பாத்திரத்தில் நீங்கள் வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். அடி பிடிக்காமல் நம்ம கிளறணுங்க. அது வேற இருக்குது. சிம்மில் வச்சு நல்லா கிளறணும். நான் ஒரு கையில் மொபைல் கேமரா வச்சுருக்கிறதால ஒரு கையில் தான் நான் எடுத்துகிட்ருக்கேன். அது உங்களுக்கு எப்போவுமே தெரியும், நானே தான் எடுக்கிறேன்ட்டு. இப்போ நான் ஒரு முடி தேங்காயில் கொஞ்சமாக ஒரு கால் முடி தேங்காய் போட்டு அரைச்சி அந்த தேங்காய் போட்டிருக்கேன். சரிங்களா? அப்புறம் நிலக்கடலை, முக்கியமாக நிலக்கடலை முழுசு முழுசாக போட வேண்டாம். நம்ம ஒரு சுத்திலே அதிலே வச்சு தட்டி ரெண்டு ரெண்டாக அப்படி, ரொம்ப தூளாக இருக்கக்கூடாது, பாதி பாதியாக இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. நிலக்கடலை ஒரு கைப்பிடி நிறைய போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா சுருண்டு பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம கிளறணும். அது கிளறது தான் இருக்குது. சரிங்களா? நம்ம தண்ணி எவ்வளோ விட்டாலும் பரவாயில்ல, ஆனால் கிளறது வந்து கைப்பிடி விடாமல் கிளறி நம்ம அந்த பக்குவத்துக்கு கொண்டு வரணும். அதாவது கையில் கொழுக்கட்டை பிடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பக்குவத்துக்கு கொண்டு வரணுங்க. அதனால் கிளறிட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல் கிளறணும். எண்ணெய் நம்ம விட்ட அந்த எண்ணெய் எல்லாம் கொஞ்சம் கூட அப்படியே பபிள்ஸ் விட்டு வரும். இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். சூடாக இருக்கும் இல்லைங்களா, பிடிக்க முடியாது. நான் வேறு கப்பில் மாற்றிக்கிட்டேன். கொஞ்சம் சூடு ஆறட்டும். அதுக்குள்ளேயே இட்லி பாத்திரத்தை நம்ம வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தை வச்சு நாம் பாருங்க, இட்லி பாத்திரத்தை தண்ணி கொதிச்சிட்டு இருக்குது. பாத்திரத்தில் அப்படியே வச்சுக்கலாம். ஏன்னா எண்ணெயோடு இருக்கிறதால உங்களுக்கு எண்ணெய் தடவணுன்னு அவசியமே இல்லை. நமக்கு உருண்டையாக வேணும்னாலும் சரி, இல்லை கைப்பிடி மாதிரி வேணும்னாலும் சரி, நம்ம இஷ்டந்தாங்க. நம்ம ரவுண்டாக கூட பண்ணிக்கலாம். பாருங்கள், 1 2 உருண்டை பிடிச்சிருக்கேன், 1 1 கைப்பிடி அளவு பிடிச்சிருக்கேன். ரொம்ப நேரம் வேக வேண்டாங்க. ஒரு 3 நிமிஷம் 5 நிமிஷத்துக்குள்ளே வெந்தாவே போதும். இதுக்கு சரியான கார சட்னி இருந்தால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு விருப்பமான சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் கார சட்னி, தக்காளி கார சட்னி தான் பண்ணியிருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உளுந்தில் செஞ்ச கொழுக்கட்டைனே யாருமே சொல்ல மாட்டாங்க. சாப்பிட்டு பார்க்கும்போது தான் அதனோட இது தெரியும். அதனால் கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது.
எல்லாமே கொழுக்கட்டை செய்யலாம். ஆனால் உளுந்து கொழுக்கட்டை அவ்வளோ உடம்புக்கு நல்லது, சரிங்களா? நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அடிக்கடிக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், தக்காளி கார சட்னி பண்ணியிருக்கேன். செம்மையாக இருக்குது தொட்டு சாப்பிடும் போது. நைட்டு டிஃபனே எங்களுக்கு இதுதாங்க. அவ்வளோ நல்லா இருக்குது டேஸ்ட்டாக. பார்த்தீங்களா எப்படி இருக்குது? நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
உடம்புக்கு எந்த சட்னினாலும் செஞ்சுக்கலாம், சரிங்களா? சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓ, உளுந்தில் கூட இப்படி செய்யலாமா அப்படின்ட்டு நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்தால் கூட பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.